அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான சனி பிரதோஷ நாள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ கால நேரம்தான். சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டு தேவர்களை எல்லாம் காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் செய்யக்கூடிய அந்த ஒரு நேரம்தான் பிரதோஷ கால நேரம். அதுவும் நாளைக்கு நமக்கு சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால ரொம்ப கூடுதலான விசேஷமாக சொல்லப்படுதுங்க. வாழ்க்கையில் நமக்கு என்ன விஷயங்கள் வேண்டுனீங்களோ அந்த வேண்டின விஷயங்கள் எல்லாம் நடக்கணும், நமக்கு சில பிரார்த்தனைகள் வந்து உடனுக்குடனே பலிதமாகணும் அப்படிங்கிறவங்க நாளை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு இந்த ஐந்து பொருட்களை நம்ம கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தாலே போதும், வாழ்க்கையில் என்ன வேண்டுனீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதோடு கூட நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒருவரி மந்திரம், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் பலவித நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதத்தில் ஒன்று தான் பிரதோஷ விரதம். நமக்கு எல்லா மாதமும் பிரதோஷம் வந்தாலுமே சில குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது நமக்கு கூடுதலான ஒரு சிறப்பாயிருதுங்க. அந்த வகையில் திங்கட்கிழமையில் வரக்கூடிய சோமவார பிரதோஷம், சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷம், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த சனி பிரதோஷம் வந்து யார் ஒருத்தங்க விரதம் இருந்து சிவனை வழிபடுறோமோ நம்ம அஞ்சு வருஷங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போய் வழிபட்ட பலன் கண்டிப்பாக பெற முடியும். இது நாளை வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷங்கிறதுனால நமக்கு சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து இப்படி வழிபடுறப்ப கிரக தோஷமாக இருக்கட்டும், சனியுடைய பெயர்ச்சி, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அப்படி எந்த ஒரு தோஷங்கள் நிவர்த்திகள் சனி பயிற்சிகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு முற்றிலும் நீங்கி விடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நமக்கு நாளைக்கு இந்த மாதிரி சனி பிரதோஷ விரதம் நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. ஒரு நேரம் விரதம், ரெண்டு நேரம் விரதம், இல்லாட்டி காலை மதியம் அப்படி ரெண்டு நேரமே சாப்பிடாம சாயங்காலம் பிரதோஷத்துக்கான அந்த பூஜைகள் அந்த அபிஷேகங்கள் எல்லாம் பார்த்துட்டு விரதம் இருப்பீங்க. அப்படி எங்களால் நம்ம பண்ண முடியல, விரதங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகள் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் மாலை நேரத்தில் உள்ள அந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லாட்டி ராத்திரிக்குள்ளையாச்சும் நம்ம கோவிலுக்கு போய் சிவனை போய் வழிபட்டாலே போதும், நிச்சயம் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன், என்ன விஷயங்கள் வேண்டினாலுமே கண்டிப்பாக கிடைக்குங்க.
அப்படி நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது, நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல் நம்ம நினைப்போம் மனசுக்குள்ளே. அப்படி நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் பழிக்கிறதுக்கு அதுவும் இந்த சனி பிரதோஷனால் சில அபிஷேக பொருட்களை வந்து சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தாலே போதுமாம். கண்டிப்பாக அது இந்த பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுக்குறப்ப என்ன வரங்கள் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த வரங்கள் கிடைக்கும். நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். குடும்பமானது நல்ல ஒரு செழிப்படையும் ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அந்த என்ன பொருட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரதோஷம் அப்போ நமக்கு சிவனுக்கும் சரி நந்திக்கும் சரி அபிஷேகங்கள் நிறைய பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்ச என்ன பொருட்கள் வேணாலும் வாங்கலாம். குறிப்பான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளநீர், பசும்பால், தயிர், இந்த மூன்றுமே வந்து நமக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப எப்படி வந்து நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் அந்த அபிஷேகம் பண்ணுறப்ப உடல் அப்படி குளிருதோ அதே மாதிரி இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு செழிப்படையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நந்திக்கும் சரி சிவனுக்கும் சரி வில்வம் வந்து நாளைக்கு நீங்கள் மறக்காமல் நீங்கள் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே இந்த அபிஷேகத்துக்காக இருக்கட்டும் வில்வமாக இருக்கட்டும், இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சிவனுக்கு கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா தாமரைப்பூ. ஏன்னா பொதுவாகவே தாமரைப்பூங்கிறது சிவனுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பூ. நாளைக்கு சிவபெருமானுக்கு இப்படி தாமரைப்பூவை நம்ம சமர்ப்பித்து நம்ம வழிபட்டாலே போதும், வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் நாளைக்கு நல்ல மனசார வேண்டி இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் நாளைக்கு சுவாமிக்கு மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரங்கள் உடனுக்குடனே நடக்குங்க. அதே மாதிரி இந்த சனிப்பிரதோஷத்துக்கு இந்த விரதம் இருந்து கரெக்டாக முறையாக அந்த வழிபாடுகளை வந்து நம்ம கடைபிடித்து வந்தாலே போதும், நூற்றி இருபது சனிப்பிரதோஷ விரதம் இருந்த பலனும் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ எங்களால் அஞ்சு பொருள் வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு பொருள், எளிமையான பொருள், ஒரே ஒரு தாமரை பூவை மட்டுமாச்சும் நம்ம நாளைக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு எந்த பொருள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்குதோ, எந்த பொருள் உங்களால் வாங்க முடியுமோ, குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளையாச்சும் நீங்கள் நாளைக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இப்போ எங்களால் கோவிலுக்கு போக முடியல, நிறைய பேரால் வீட்டில் தான் இருந்து நமக்கு வந்து வழிபாடுகள் பண்ண முடியுது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் சிவலிங்கங்கள் இருந்ததுன்னா இதே மாதிரி நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணலாம். நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய அற்புதமான ஒரு தீபம். ஏன்னா இந்த சனி பிரதோஷ நாள் அன்னைக்கு குறிப்பாக பிரதோஷ நேரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தையும் ஒருவரி மந்திரத்தையும் சொன்னாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். என்ன விளக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இதில் வில்வ தீபம் தான் சொல்கிறோம். எப்பயுமே சிவனுக்கு நாளைக்கு ஒரே ஒரு வில்வ இலை நம்ம சமர்ப்பிச்சாலே போதும், சிவனுக்கு அவனுடைய பரிபூர்ண அந்த அருளானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ சிவபெருமானுக்கும் நீங்கள் வில்வ இலை சமர்ப்பிச்சுட்டு கொஞ்சம் வில்வ இலைகள் கூடுதலாக வேணால் கூட நம்ம கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அந்த வில்வ இலைகள் கொஞ்சமாக பரப்பிட்டு அதற்கு மேலே அகல்ல ஒரே ஒரு நெய் தீபம் இல்லாட்டி சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நீங்கள் நாளைக்கு பிரதோஷ நேரத்தில், இப்போ பிரதோஷ நேரம் நாங்கள் தவற விட்டுட்டோம், இப்போ ஆஃபீஸுக்கு போயிருக்கலாம், வெளியில் எங்கேயாச்சும் போயிருக்கலாம், அப்படி தவற விட்டாலும் கூட அதற்கப்புறம் நமக்கு ராத்திரி நம்ம சாயங்கால நேரத்தில் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்துலையாச்சும் இந்த வில்வ தீபத்தை நம்ம மறக்காமல் ஏற்றிட்டு உங்களுடைய கோரிக்கையை சிவபெருமான் கிட்ட நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன வேண்டி கேட்டாலுமே அந்த விஷயம் நடக்கும். ஏன்னா மற்ற பிரதோஷத்துக்குமே விசேஷங்கள் தான், ஆனால் சனி பிரதோஷனால் இப்படி விசேஷமான ஒரு தீபங்கள் ஏற்றி நம்ம அபிஷேக பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம சிவன்கிட்ட சொல்கிறப்ப எப்படிப்பட்ட தோஷங்களும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்க. அதோடு கூட நம்ம மறக்காமல் சொல்ல வேண்டிய சூக்ஷ்மமான மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை அந்த குறிப்பான நேரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி அந்த சனிப்பிரதோஷ நேரத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதற்கப்புறம் மாலை நேரமோ நமக்கு ராத்திரி படுக்க போகிறதுக்குள்ளையாச்சும் ஒரு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு சூக்ஷ்மமான ஒரு மந்திரத்துக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. என்ன வேண்டுதல் நீங்கள் மனசில் நினச்சி வேண்டிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சிவன் முன்னாடி நீங்கள் சொல்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஹம் சிவாய நமக, ஓம் ஹம் சிவாய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை நம்ம கம்பல்சரி நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொன்னால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதிகபட்சமாக எண்ணிக்கையெல்லாம் கவுண்டிங்கே நீங்கள் பார்க்காம நீங்கள் தாராளமாக எவ்வளோ தூரம் உங்களால் நீங்கள் சொல்ல முடியுமோ, ஏன்னா இது எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். கண்டிப்பாக அந்த பிரதோஷ நேரத்தில் சுவாமி நம்ம அபிஷேகம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இப்படி ஓம் ஹம் சிவாய நமகங்கிற ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லி சொல்ல சொல்ல உங்களுடைய தேவை எது இருந்தாலுமே கண்டிப்பாக சிவன் வந்து நிறைவேற்றி தருவார்னே ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் பிரதோஷ நேரத்தில் வீட்லையாக இருக்கட்டும் கோவில்லையாக இருக்கட்டும் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஆத்மார்த்தமாக இந்த ஒருவரி மந்திரத்தை நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனி பிரதோஷனால் கண்டிப்பாக தவறவே விடாதீங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாயங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை நீங்கள் பதிவிடுங்க. பார்க்குற மற்ற எல்லாருக்குமே இது உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. நம்முடைய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.